அன்புள்ள ஒருவர் நல்லா இருக்கிறீங்களா? இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆம், லியோ ஆனந்த் அண்ணா, 2 நாளாக லைவ் வரல, நீங்கள் என்ன ஆச்சு அண்ணா? ஏன் என்ன சாப்பிட்டாச்சுங்களா அண்ணா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கௌதம், சாப்பிட்டேன். உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நேற்று டிஸ்வீர் ஆகி வந்தேன். ஓகேவா? கேட்கறதுக்கு நீயாச்சும் இருக்கிறியே. ஓகே அண்ணா. இப்போ பரவாயில்லையா? பரவாயில்ல. என்ன கோல்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. சாரி கோச்சிக்காத லைவ் போடலன்ட்டு, சரியா? ஆமாம் அண்ணா, கோயம்புத்தூர்ல தான் நல்லா மழை பெய்யுது அண்ணா. அப்படியா? இங்கேயும் மழை தான். இங்கே எல்லாம் உடம்பு சரியில்லைண்ணா. சரி சரி, கவலைப்படாத, கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம், சரியா? உனக்கு உடம்பு நல்லாயிடும். இப்போ கௌதமா துர்காவா பேசுறது என்னிடம் புரியலையே. கௌதம் ஃபோட்டோ தான் இருக்குது. கிளைமேட் சரியில்லை அண்ணா. அதான் கிளைமேட் தான் சரியில்லை. எனக்கு உடம்பு ஒன்றும் முடியல. கௌதம் தான் அண்ணா. அப்படியா? சரி சரி. ஆமா ஆமாடி. வாங்க ஒரு ரோலை நல்லது மட்டும் பேசுங்க வாங்க.
உடம்பு ஒன்றும் முடியல. 5 நாள் சரியான இது. அதுக்காக தான் 5 நாள் 5-6 நாளாக லைவே போடல. இன்னைக்கு தான் போட்டேனே. சரி யதார்த்தமாக போடுவோன்ட்டு போட்டேன். வாங்க ஒரு வழி நல்லா மட்டும் பேசுங்க வாங்க. வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க வாங்க. பேர் சொல்லிட்டு வாங்க, தமிழில் பேர் மென்ஷன் பண்ணிட்டு வாங்க, பேசுவோம். இங்கே மழையாக இருக்குது என்னன்னு தெரியல. மழையாகவும் கொஞ்சம் இதாக உனக்கு. நான் வினோத் அண்ணா, வாங்க வினோத் தம்பி, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கியா தம்பி வினோத்து? லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய உறவுகள் வந்து பேசுங்க, வாங்க, நல்லதே பேசுவோம்.
ஓடி போ. என்ன அண்ணா பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் வினோத்து. இது ரச சாதமும் கோஸ் பொரியலும் சாப்பிட்டேன். நான் இப்போ தான் சாப்பிட்டேன் அண்ணா. அப்படியா? சரி வினோத்து. வீட்டில் நல்லா என்ன நல்லா இருக்கிறாங்களா வினோத்து? என்ன பண்ணுறீங்க? இனி வேலை பார்க்க போகணும். அப்படியா? சரி சரி. ஹோட்டல் வேலை பார்க்கிறேன் அண்ணா. அப்படியா? சரிடா. சரி வினோத்து, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலையை பாரு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பாரு. ஓகேவா? Okay okay okay, பார்க்கலாம். கிரிக்கெட் மேட்ச் போடலாமா ஃபயர்?
ஏன்டா இவ்வளவு தூரம் தள்ளி இருக்க?
ஆ,
ஏன் இவ்வளவு தூரம் தள்ளி இருக்க?
வெயில் அடிக்குது ஃபயர்.
அது எங்க இருக்கு? நிழல் தான் இருக்கு.
அதான் சரி சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
அதுல நிழல் இல்லையா? அது நிழலா தெரியலையோ?
அது கொஞ்சம் இதாக இருக்கு. இல்லை, கொஞ்சம் இதாக இருக்கு, அதனால தான் இங்கே வந்துட்டேன்.
இது நிழலா தெரியலையா உனக்கு? உனக்கு ஓவரா இல்லையாடா?
வாங்க ஒரு வாங்க, ஒரு வந்து பேசுங்க வாங்க. ஒரு பேசுவோம். சரிங்க அண்ணா. மூணாவது லைக் போட்டுக்கிறீங்க, யாருப்பா அது? வாங்க உள்ள வந்து பேசுங்க. தேன்மொழி காண என்ன வருமானம் தெரியல இன்னைக்கு.
வாங்க உறவுகளே பேசுவோம். நல்லது மட்டும் பேசுங்க. வாங்க வாங்க வாங்க. 5 பேர் பார்க்குறீங்க, 3 பேர் தான் லைக் போடுவீங்க, 2 பேர் டைம் வாட்ச் பண்ணுறீங்க. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க அன்பா பேசுவோம். டூ கதர் லைவ் போட்டுறேன். அன்பு உள்ளவங்கள் வந்து பேசலாம். சுமைகளை சுமகளாக மாட்டோம்.
நாலாவது லைக் போட்ட அன்பு உள்ளத்துக்கு நன்றி. வந்து உள்ளே வந்து பேசலாமே. ஏன் 11 பேர் சைலண்ட் வாட்ச் பண்றீங்க? உள்ள வந்து பேசுங்க. உள்ள வாங்க. பரவ தூக்கத்துல. ஃபோன் அடிச்சா எடுக்கவே இல்லை. பழம் வந்துருக்கு சொல்லிட்டு. பழக்கடைக்காரர் தான். ஆ. வாங்க, ஒரு ஓலி நல்லா மட்டும் பேசுங்க. வாங்க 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 வாங்க. Fast, quick, come on, quick quick.
லைட்டாக சூடாகுது. வாங்க உறவுகளே, நல்லது மட்டும் பேசுங்க வாங்க. 7 பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க, 4 லைக் தான் வந்திருக்கு. வந்து உள்ளே வந்து பேசுங்க வாங்க. கொஞ்சம் கதகதன்னு.
நைட்டு போன மூடாம தானே இருக்கு.